உங்களுக்கு கடைசியாக உங்கள்ட்ட ஒன்று கேட்குறேன், உங்களால் இல்லாட்டிக்கு சொல்லுங்க, நான் இன்னையாவது செஞ்சு நான் செத்து போயிடுறேன். என்னால் அணு அணுவாக சாகவே இல்லாது. ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் ஒரு கஷ்டத்தில் தான் நானே ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வந்தேன். நான் இந்த பொம்பளை பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. நான் செத்து ஒரு நாள் நான் செத்தே போயிடுவேன்.
இலங்கையில் தன்னுடைய கணவரை இழந்து மூன்று பிள்ளைகளையும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகவும் வேலைக்காக சவுதி அரேபியாவுக்கு பணிப்பெண்ணாக சென்ற சர்மிளா என்ற இந்த பெண்ணுக்கு ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற பல்வேறு கொடுமையான சம்பவங்கள் தொடர்பாக இந்த காணொளியில் குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த பெண் தனக்கு நீதி கோரியும் தன்னை எப்படியாவது இலங்கைக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை எடுக்குமாறும் இந்த பெண்ணுக்கான நீதி கிடைக்கும் வரை குறித்த காணொளி உரிய தரப்பிடம் சென்றடையும் வரை உங்களால் முடிந்த ஆதரவுகளை இந்த பெண்மணிக்கு வழங்குங்கள்.
நான் சர்மிளா, சவுதியிலேருந்து கதைக்கிறேன். உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி மூணு மாதம் மிஸ். எனக்கு இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு மா மாற்றமும் இந்த வீட்டில் இல்லை. எல்லாமே என்ற காசில். சாப்பா சாப்பாடும் சரியான சாப்பாடு இல்லை. எல்லாமே நான் கம்ப்ளைண்ட் பண்ணி, ஏஜென்சியில் கம்ப்ளைண்ட் பண்ணி, ஃபிங்கர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி எதுவுமே என்னால் இயலாது மிஸ். சாப்பாடு இல்லாமல் நித்த நித்த அணு அணுவாக சாகிறத விட ஒரேடியாகவே செத்துடலாம் போல இருக்குது. காய்ச்சல் வந்து அஞ்சு நாள் ஏனண்டு கூடி அவங்க கேட்கல. காலில் விழுந்து கத்தினேன் நான், எனக்கு கொண்டு போய் மருந்து எடுத்து தாங்க, நான் வேலை செய்கிறேன்னு எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு மருந்து எடுத்து தாங்கண்டு. இல்லை போய் நாங்கள் எடுத்து தர மாட்டோம், நீ சும்மா சொல்கிறா ரெண்டு ஏழா கடத்தி நேற்றெல்லாம் சு என்னால் துப்புரவா இயலாமல் என்ற காசில் கொண்டு போய் நான் மருந்து எடுத்து வந்தேன். நான் இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா நம்மளோட நாட்டு காசு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பத்தொம்பதாயிரம் ரூபா காசு. என்ற பிள்ளையில ஒரு மாதம் இருந்து சாப்பிட்ற காசு. நான் இங்கே சாமான் இல்லை, உடுப்பு இல்லை, சாப்பாடு இல்லை, ரூம் இல்லை. கடைசியாக சொன்னாங்க வருத்தமண்டா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவோம், சாப்பாடு தருவோம், சம்பளம் போடுவோம்ண்டு. அப்போ அது கூட செய்யலைண்டா. அப்புறம் நானே என்ற காசில் அந்த ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சி ரூபாயில் மருந்து எடுக்கணும், உடுப்பும் வாங்கணும், சாமான் வாங்கணும், எல்லாம் செய்யணுமாண்டா. அப்போ நான் என்ன விஷயம், எனக்கு புருஷனும் இல்லை, ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் அம்மாவை நான் பார்க்கணும். இதுக்கு எனக்கு என்ன செய்யறேன்டே எனக்குண்டா விளங்குது இல்லாமே சத்தியமாக. இன்னொரு ஒரு எந்த பொம்பளை பிள்ளைக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது. ஏன் ஏன் எங்களை கவனிக்கிறீங்கல்ல? உங்கள்கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், என்ன நாட்டுக்கு எடுத்து விட்டுருங்க. நாட்டுக்கு வாரேன், எந்த காசுலேயே நான் போகணும்டா டிக்கெட் செஞ்சுட்டு வரேன். நான் இப்படி அணு அணுவா செத்து ஒரு நாள் நான் செத்தே போயிடுவேன். ஒரு மனுஷன் நம்ம ஒரு மனுஷனா கூடியவங்க என்ன மதிக்கிறாங்கல்ல? கையில் எடுத்த சாப்பாட்டையும் பறித்து கொண்டே வச்சு சாப்பிடக்கூடாதுன்னு பறித்து கொண்டே வைக்கிறாங்க.
ஒரு நாளைக்கு ரெண்டு தேத்தண்ணி குடிக்கிறேன். நான் மட்டும் தேயிலையை கூட கொண்டு போய் அவங்களோட ரூமுக்குள்ளே வச்சுருக்காங்க. இப்படியெல்லாம் வாழ் எல்லாமே ஒரு நேரம் சாப்பாடு இல்லாமல் ஒரு கஷ்டத்தில் தான் நானே ஸ்ரீலங்காவிலேருந்து இங்கே வந்தேன். நான். ஆனால் இங்கே வந்து காலையில் ஒரு மனசு, மதியம் ஒரு மனசு, இரவு சாப்பாடு மட்டும்தான் சோறு சாப்பிட்டோம். இன்றைக்கு இரவைக்கு சாப்பிட்டோம், நாளைக்கு இரவைக்கு தான். நான் வேலை செய்கிறேன். இப்போ அவங்கள்ட்ட நான் பெருசாக ஒன்றும் கேட்கல. ஒரு அரைச்சுண்டு சோறு நான் சமைச்சு ஏதோ செய்து சாப்பிடுவேன். அதை கூட அவங்க எனக்கு தராங்கல்ல. ஏன் சத்தியமாக அப்படி ஒரு நிலைமை எந்த பொம்பளை பிள்ளைக்கும் வரக்கூடாதுன்னு எனக்கு ஏதாவது செய்யுங்க. நான் கடைசியாக ஒரு முடிவெடுத்தேன். இன்றைக்கு உங்களுக்கு கடைசியாக உங்கள்ட்ட ஒன்று கேட்குறேன். உங்களால் இல்லாட்டிக்கு சொல்லுங்க. நான் இன்னையாவது செஞ்சு நான் செத்து போயிடுறேன். என்னால் அணு அணுவா சாகவே இல்லாது. உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்குறேன், எனக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. என் பிள்ளைகளுக்காக நான் வாழணும். காசுக்கா காசு காசுண்டு கடைசியாக என்ன இழந்தேன்டா என் பிள்ளைகளாம் அதையா போயிடும். எனக்கு ஏதாவது ஒரு வழி காட்டுங்க. தயவு செஞ்சு என்னைய நாட்டுக்கு எடுத்து விடுறேங்க. உங்களை கடவுளாக நினைச்சு கேட்குறேன்.